Hi friends, welcome to our channel Learn Little with J P. நம்ம இன்றைக்கி சிக்ஸ்த்தில் இயல் ஒன்றில் தமிழ் கும்மி அப்படின்ற செயலை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நுழையும் முன் பார்க்கலாம். கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். நம்மளுக்கே தெரியும், கூட்டமாக இருந்து பாடுறது ஆடுறதை விட கும்மி அடித்து பாடுறது வந்து ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவும் கும்மி பாட்டில் தமிழை போற்றும்படி பாடுவது ஆடுறது ரொம்ப மகிழ்ச்சி தரும் அப்படின்றது சொல்கிறாங்க. வாங்க தமிழோட பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் சொல்கிறதை இவங்க ஒரு ஷார்ட்டாக சொல்கிறாங்க இங்கே நுழையும் முன்னில். வாங்க பாட்டு படிக்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றின் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டிருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும், உயிர் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும். பெருஞ்சித்திரனார். சொல்லும் பொருளும்: ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. இப்போ பாடலோட பொருள் பார்க்கலாம் வாங்க. செய்யுளை வச்சே பார்த்தா இன்னும் ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு நாலு லைனுக்கு பொருள் பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. என்ன சொல்கிறாங்கன்னா, இளம் பெண்களே தமிழோடு புகழ் எட்டு திசையிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அதில் சொல்கிறாங்க. இந்த நாலு லைனுக்கு இதுதான் அர்த்தம். அடுத்தது ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றிடும் நூல் பல கொண்டதுவாம். அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல நூறு வருஷம் ஆனாலும் ஆண்டுகளை கடந்த மொழி அப்படின்னா தமிழ் மொழி தான் சொல்கிறாங்க. அறிவு அறிவு ஊற்றுனா ஒன்றும் இல்லை, அறிவு சார்ந்த பல நூல்களை கொண்ட ஒரே மொழின்னு பார்த்தா அது தமிழ் மொழி மட்டும்தான். அடுத்தது ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பெரும் கடல் சீற்றம் காலமாற்றம் எது வந்தாலும் அழியாமல் நிலைச்சிருக்கிற மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான் அப்படின்றது இவர் சொல்கிறாரு. அடுத்தது பொய் அகற்றும் உள்ள பூட்டு இருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். தமிழ் வந்து பொய்யை வந்து நீக்கும் அப்படின்னா அழிக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். தமிழ் பொய்யை வந்து அழிக்கும் மொழி. அதுக்கப்புறம் அறியாமைனா உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நிறைய, அறியாமைனா உங்களுடைய பயத்தை நீக்கும் மொழி. அன்புடைய பல இன்பம் தரும் பாடல்களை நிறைந்த மொழி. அன்புடையவர்களுடைய பலரோட இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழின்னு பார்த்தா தமிழ் மொழி தான்.
மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும். உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி அப்படின்னா அதான் சொல்லிக் கொடுக்குற மொழி. ஊட்டும்னா சொல்லிக் கொடுக்குறது. உயிர் போன்ற உண்மையை வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற மொழி. உயர்ந்த அறத்தை அப்படின்னா ஒழுக்கம், உயர்ந்த ஒழுக்கத்தை தரும் மொழி. உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் ஒரே மொழி அப்படின்னா தமிழ் மொழி தான். தமிழ் மொழியை ரொம்ப மேன்மைப்படுத்தி பெருஞ்சித்திரனார் சொல்கிறாரு. இதுதான் அந்த பாடலோடைய பொருள். அடுத்து நூல்வெளி பார்க்கலாம் வாங்க. நூலை எழுதுனது பெருஞ்சித்திரனார். இவருக்கு இயற்பெயர்னு ஒன்று இருக்குது, அது மாணிக்கம். இவர் வந்து சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். என்ன சிறப்பு பெயரார்னா பாவலரேறு அப்படின்ற சிறப்பு பெயர் இவருக்கு இருக்குது. இவர் எழுதின நூல்கள்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம், இத்தனை நாலு நூல்களை எழுதியிருக்கிறாரு. நூல்கள் சில இதழ்களை இயற்றி உள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை வந்து நடத்தியிருக்காரு. இவருடைய பாட்டு, இதழ் இதெல்லாம் எதை வந்து வெளிப்படுத்துதுன்னா தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்புகிற மாதிரி இவருடைய பாட்டு இதழெல்லாம் நடத்தியிருக்காரு. இந்த பாட்டு எதுலேருந்து வந்துச்சுன்னா கும்மி பாட்டு கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலுக்கு எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளதான். இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. Thank you friends.